என்னமோ பெரிய குற்றத்தை மத்திய அரசு பண்ண மாதிரியும் இந்த மாநில அரசு வந்து தட்டி கேட்கறாங்களாம். புத்தி இல்லாம நடந்துக்கிறாங்க. உங்க அப்பா கொலை செய்ய சதி பண்ணது யாரு? இன்னைக்கு வரைக்கும் உன்னால கண்டுபிடிக்க முடியல. இதை போய் நீ சொல்றிய ஹரியானால வந்து கடைசியில் ஆட்சியே திருடப்பட்டதுன்னு சொல்றது வந்து மகா கேவலமா இருக்குது. இவர் ஒரு தலைவரா? நாளைக்கு இவர் பிரதமரா வரணும்னு இவர் ஆசைப்படுறாரு. முதல்ல தன்னை தகுதிப்படுத்திக்கணும். அமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் இந்த குடும்பத்திற்கு, திராவிட குடும்பம்னு ஒன்று இருக்குது சரிங்களா, அவங்க துறையிலேருந்து நீங்கள் கப்பம் கட்டணும், கட்டினா நீங்கள் மந்திரியாக இருக்கலாம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அத்தனை ரகசியங்கள், அதே மாதிரி தளபதி மு க ஸ்டாலின் அவருடைய ரகசியங்கள் எல்லாம் தெரியும். அந்த குடும்பத்துடைய எல்லா ரகசியம் யாருக்கு தெரியும்? அருமையான கொடுத்துட்டாங்க.
அப்ப மக்களுக்கு அமைச்சர்கள் என்ன பண்றாங்க அப்படின்றது அவசியம் இல்ல, குடும்பத்துக்கு என்ன பண்றாங்க அப்படிங்கிறது தான்.
ஏங்க மக்களே எங்களுக்கு வேண்டியது இல்லைங்க. எங்க மக்கள் எங்களுக்கு எப்போ வேணும்னா,
pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் Anglican churches archbishop Samuel Gunasekaran அவர்கள். வாங்க அவர்கிட்ட பேசிடுவோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
ரொம்ப நாள் ஆயிடுச்சு பேட்டி கொடுத்து.
ஆமாம் ஆமாம்,
எஸ்ஐஆர் அப்படின்ற ஒரு வார்த்தையை கேட்ட உடனேயுமே திமுக இருக்கக்கூடிய ஒரு ஒரு நிர்வாகிகளுக்கும் பயம் வருது. எஸ்ஐஆரே வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ நவம்பர் பதினொன்னாம் தேதி வரை திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க எஸ்ஐஆருக்கு எதிராக. ஏன் இந்த மாதிரி பயப்படுறாங்க? ஒரு காலத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆர்கே நகர் தொகுதி எடுத்துக்கிட்டோம்னா அதிமுகவோட பிரதான கோட்டையா இருந்தது. அப்போ வந்து எஸ்ஐஆர் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்ன இதே திமுக கட்சி இப்போ எஸ்ஐஆர் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து என்ன பதில் சொல்லியிருப்பாரு அப்படின்னா, கொளத்தூர் தொகுதியிலையும் துறைமுகம் தொகுதியிலையும், அதாவது கொளத்தூர் தொகுதி மு க ஸ்டாலின் அவர்களுடைய தொகுதியிலையும் சேகர் பாபு அவர்களுடைய தொகுதியிலையும் எஸ்ஐஆரை வந்து நீங்க பரிந்துரை பண்ணீங்க அப்படின்னா அங்க கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட போலி வாக்குகளை நம்மளால எடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நயினார் நாகேந்திரன் அவர்களும் சொல்றாங்க. இதுவும் ஒரு காரணமா இருக்குமோ, எஸ்ஐஆர் கொண்டு வந்தா இந்த மாதிரி வாக்காளர்களை கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்ற ஒரு பயம் வந்துருச்சா அப்படின்ற மாதிரியான எண்ணம் வந்து மக்களுக்குள்ள வருது. உங்களுடைய பார்வை என்ன சார்?
உங்கள் கேள்வியிலே அதில் பதில் இருக்குது. பயம், ஒரு போலி வாக்காளர்கள் இருக்கின்றார்களா என்கின்ற பயம். உங்கள் கேள்வியிலே அது ஆன்சர் வந்துடுச்சு. அதுதான் ரியல் ரீசனு. இப்போ நேற்று எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. எங்கள் வீட்டுக்கு வந்து அந்த ஃபார்ம்லாம் கொடுத்தாங்க. உங்கள் புது ஃபோட்டோ ஒட்டுங்க அப்படின்னாங்க. அப்போ தான் நான் பார்த்தேன் என்னுடைய பழைய ஃபோட்டோ இருக்குது. ஒருவேளை அந்த ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு யார் வேணாலும் என்ன பண்ணலாம், வாக்கு போட்டுடலாம். ஏன்னா அந்த பழைய ஃபோட்டோவில் இப்போ இருக்கிற மாதிரி நான் இல்லை. அதாவது அந்த ஃபோட்டோ எடுத்தது ஏறக்குறைய ஒரு இருபத்தி அஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஃபோட்டோ அது சரிங்களா. அதனால் பெரிய மீசெல்லாம் வச்சுக்கிட்டு என்னுடைய முடிய வித்தியாசமாக இருக்கும், முகமே வித்தியாசமாக அதில் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு வாக்குச்சீட்டு தான் அவங்க வச்சுருக்கிறாங்க இன்றைக்கி வரைக்கும். அதை மாற்றணுன்னும் போது அது நல்லது தானே நான் நினைக்கிறேன். ஏன்னா என்னுடைய புதிய முகம் அதில் வந்தாகணும். அந்த பழைய முகம் இருந்தாலே யார் வேணாலும் வாக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி என்னுடைய மனைவி இது, பிறகு என்னுடைய மகள்து கேட்குறேன், இல்லவே காணவே காணாது. என் மருமகன் தான் இல்லை. இப்போ அதற்கான வேலைகளை நான் இன்றைக்கி போய் நான் செய்து ஆகணும். அது ஒரு வேலை இருக்குது. இப்படி இருக்கிறவங்களுடைய வாக்குகள் அங்கே இல்லாமல் இருக்குது, இல்லாதவங்களுடைய வாக்குகளை எப்படியாவது கொண்டு வராங்க. இப்போ அதில் இன்னொன்று பார்த்தா, எங்கள் அம்மா செத்து ஏறக்குறைய ஒரு பன்னிரெண்டு பதினோரு வருஷம் ஆச்சு. எங்கள் அம்மா அது அங்கே இருக்குது, எங்கள் அப்பா அது அங்கே இருக்குது. எங்கள் அப்பா செத்து ஏறக்குறைய எட்டு வருஷம் ஆச்சு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் யார் போட போகிறா? இப்படி இதெல்லாம் போலி வாக்காளர்கள் சீட்டு தானே. இதை சீரமைக்கும் போது, அரசாங்கம் சீரமைக்கும் போது நாம் அதுக்கு ஆதரவு கொடுக்கணுமே தவிர அதை எதிர்த்து நாங்கள் வந்து போராட்டம் பண்ண போகிறோம் அப்படின்னா அது ஒரு நல்ல அரசாங்கத்துக்கு அழகே இல்லை, நல்ல நிர்வாகத்துக்கு அழகே இல்லை. முதல் காரியம். அடுத்தது, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஆர்கே நகர், ஆர்கே நகர் நீங்கள் போ ஒரு ஒரு இதாக ஒன்று சொல்கிறீங்க. நான் பொதுவாகவே சொல்கிறேன், சென்னையே சென்னையே எடுத்துக்கிட்டாலே இன்றைக்கி அநேக போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இல்லாதவங்களுடைய வாக்குகள்லாம் அங்கே இருக்குது. நான் அதை போய் நிச்சயமாக என்ன பண்ண போகிறாங்க, வாக்கு கொடுத்து இப்படி தான் திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கி அரசாட்சிக்கு வந்திருக்குது. போன சட்டசபை எலெக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம வாக்குச்சாவடிக்கு ஒரு டிஸ்டன்ஸ் வரைக்கும் தான் வாகனங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டமே இருக்குது. தடுப்பு சுவரெல்லாம் போட்டிருப்பாங்க, அந்த பேரிகார்டெலாம் போட்டிருப்பாங்க அங்கே. என்ன ஆனால் என்னுடைய ஏரியாவில், நான் ஆலந்தூர் பகுதியில் இருக்கிறேன், என்னுடைய ஏரியாவில் ஒரு வாக்குச்சாவடியில் நான் போய் வாக்களிச்சுட்டு நான் வெளியே வரும்போது நான் பார்க்குறேன், லோக்கலில் இருக்கிற திமுக வட்ட செயலாளர் என்ன பண்ணுற, பேரிகார்டை இழுக்கிறாரு. அங்கே ஒரு கார் வருது. யார் அவருடைய காருன்னு பார்த்தா ஆர்எஸ் பாரதி உள்ளே உட்காந்துருக்கிறாரு. அப்போ ஆர்எஸ் பாரதி என்ன பண்ணலாம், உள்ளே போகலாம், காரோட உள்ளே போகலாம். என்ன ஆனால் வயதானவங்க என்ன போக முடியாது, போக முடியாது.
போக முடியாது.
விளங்குதா? இதெல்லாம் திமுகவுடைய அராஜகங்கள். இதில் இவங்க போராட்டம் பண்ணுறாங்க, கண்டனம் தெரிவிக்கிறாங்கன்றது மகா கேவலமான ஒரு நிர்வாகம் நடந்து கொண்டிருக்கின்றது தமிழகத்திலிருந்து எடுத்து காட்டக்கூடிய ஒரு நிலைமை இது.
இல்ல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப எஸ்ஐஆரை கொண்டு வந்துட்டோம்னா மக்களுக்கு வந்து புரியாது, நிறைய விஷயங்கள் அதுல கேக்குறாங்க, இதை எப்படி செயல்படுத்த முடியும், அதுவும் எலெக்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் நாலு மாசம் தான் இருக்கு, இப்ப எதுக்கு எஸ்ஐஆர் கொண்டு வரீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பதில சொல்றாங்க.
என்னங்க அதில் கேட்குறாங்க? இல்லை, அதில் ஒன்றுமே கேட்கலைங்க. அதில் கேட்குறது உங்களுடைய ஆதார் கார்டு வேணால் கொடுங்க, இல்லை உங்கள் கவர்மெண்ட் ஏதாவது ஒரு ஐடி கார்டு கொடுங்கன்னு கேட்குறாங்க. உங்களுடைய புதிய புகைப்படம் கேட்குறாங்க. வேறு எதுவுமே கேட்கலையே. என்கிட்ட இருக்க ஃபார்மு நேத்தனை வந்துச்சு அந்த ஃபார்ம். இன்னைக்கு காலைல தானே உட்காந்து ஃபில்அப் பண்ணிட்டு இருந்தேனே. புதிய ஃபோட்டோ கேட்குறாங்க, அடுத்தது அரசாங்க இது கேட்குறாங்க, உங்கள் பேங்க் பாஸ்புக் இருந்தாலும் பரவாயில்லன்றாங்க. இதுக்கு மேலே வேற என்ன இருக்குது? வேற ஒன்றுமே அதில் இல்லையே. ஏன் குழப்பத்தை உண்டாக்க போகிறாங்க? ஒரு குழப்பமும் இல்லையே, அது நல்லது தானே. இப்போது என்கிட்ட வந்து அந்த ஐடி கார்டு இருக்குது, ஓட்டர்ஸ் ஐடி கார்டு. அந்த ஃபோட்டோக்கும் இப்போ நான் இருக்கிற என்னுடைய முகத்துக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்குது. இப்போ கொண்டு போய் ஓட்டர்ஸ் ஐடியை கொண்டு போய் நான் யார்கிட்டயே போய் காட்டினா யாரா நம்புவாங்களா நான் தான் சொல்லி? அப்போது அரசாங்கம் நல்ல காரியத்திற்காக, மக்களுடைய நல்லதுக்காக மக்களுடைய நல்லதுக்காக ஒரு காரியத்தை கொண்டு வரும்போது அதை மத்திய அரசு கொண்டு வந்தால் உடனே இது திமுக அரசு ஒன்று எதிர்க்கும். ஏன்னா இவங்க ரொம்ப யோகியர்கள் இல்லை அப்படின்னு காண்பிப்பதற்காக. இதெல்லாம் தவறான காரியம். அதாவது மத்திய அரசு நீ இப்போ கண்டனம் தெரிவிச்சா மட்டும் நிறுத்திட போகிறாங்களா? இது கண்டனம் தெரிவிக்கிறது எதுக்கு தெரியுமா? மக்கள்கிட்ட இவங்க வந்து என்னமோ பெரிய குற்றத்தை மத்திய அரசு பண்ண மாதிரியும் இந்த மாநில அரசு வந்து தட்டி கேட்குறாங்களாம், புத்தி இல்லாமல் நடந்துக்கிறாங்க. அதாவது மக்களுக்கு சேவை செய்யணுன்ற இந்த ஒரு சின்ன காரியத்தில் கூட அவங்களால என்ன பண்ண முடியல, ஆதரவு கொடுக்க முடியல. இது மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய எஸ்ஐஆர் நல்லது தானே, ஒன்றும் தவறு இல்லையே. என் வீட்டில் யார் இருக்கிறா, யார் வாக்கு கொடுக்க போகிறா, அவங்களுக்கு மறுபடியும் சீரமைத்து கொடுக்குறாங்க ஐடி கார்டு, அவ்வளோதானே. வாக்காளர் சட்டத்தை சீரமைத்து கொடுக்குறாங்க. இதில் என்ன தவறு இருக்குது இதில்? அப்போது நீ ஏதோ ஒரு தவறு பண்ண போற, நீ மக்களை ஏமாற்ற போற, மக்களை ஏமாற்றி மீண்டும் ஆட்சிக்கு வரணும்னு நீ நினைக்கிற, இதுக்காக மத்திய அரசை எதிர்க்கிற.
நாடு முழுவதும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பன்னிரெண்டு மாநிலங்கள்ல எஸ்ஐஆர் நடத்தப்படும் சொல்லி சொல்றாங்க. இதை இரண்டு விதமா பார்க்கலாம். ராகுல் காந்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, முதல்ல ஆரம்பிச்சது ஓட்சோரி, வாக்குகள் வந்து திருட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா வாக்கு அந்த ஆட்சியே திருடு போயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனாலதான் எங்களால வெற்றி பெற முடியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா இந்த ஓட் போடுவோம் இல்லையா, அந்த இயந்திரத்துல நான் ஏதாவது ஒரு கட்சிக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு நினைச்சேன்னா அது டைரக்டாவே bjp க்கு போய் விழுந்துருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க உண்மையாவே மக்களை வந்து நேர்மையா வழிநடத்தி கொண்டு போறவங்களுக்கு எதுக்கு இது அவசியமா அப்படின்ற கேள்வியும் வருது. ரெண்டு விதமா சொல்றீங்க. அப்ப ஓட்சோரி நடந்திருக்கு அப்படின்னா அந்த மிஷின்ல வந்து போய் விழுந்திருக்காது, மிஷின்ல விழுகுது அப்படின்னா ஓட்சோரி தேவையில்லை, என்ன ஒரு நாடகமா நடத்துறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியும் வருது.
நான் என்ன சொல்கிறேன், உங்கள் அப்பாவை என்ன வெடிகுண்டு வைத்து காலி பண்ணாங்க, சரியா? அவங்கள கைது பண்ணி சிறைச்சாலைக்கு போயிட்டு வெளியும் வந்துட்டாங்க. அவங்க சொந்த அப்பா உன்னால் காப்பாற்ற முடியல, யார் அவரை சதி பண்ணி கொலை பண்ணது இன்னைக்கு வரைக்கும் உன்னால் கண்டுபிடிக்க முடியல. உண்மையான குற்றவாளிகளை உன்னால் கண்டுபிடிக்கவே முடியல. அது ஆயுதம்ன்றது வேற, அந்த ஆயுதத்தை எய்தது யார் அது ஒன்று இருக்குது. நீ ஆயுதத்தை தான் கைப்பற்றிட்ட, அந்த ஆயுதத்துக்கு தண்டனை கொடுத்துட்ட, ரைட். ஆனால் எய்தது யார்? உங்கள் அப்பாவை கொலை செய்ய சதி பண்ணது யாரு? இன்னைக்கு வரைக்கும் உன்னால் கண்டுபிடிக்க முடியல. இதை போய் நீ சொல்றிய ஹரியானாவில் வந்து கடைசியில் ஆட்சியே திருடப்பட்டதுன்னு சொல்கிறது வந்து மகா கேவலமாக இருக்குது. இவர் ஒரு தலைவரா? நாளைக்கு இவர் பிரதமராக வரணும்னு இவர் ஆசைப்படுறாரு. முதல்ல தன்னை தகுதிப்படுத்திக்கணும். என்ன அதாவது இன்னைக்கு மிஷினில் எதை கையை போட்டாலும் bjp க்கு தான் போகுதுன்னா மக்கள் நான் முட்டாளா? நீ ஒருத்த தான் அறிவாளியா? நான் கேட்குறேன் கேள்வி. அவங்களுக்கு தெரியுமே, அந்த மிஷினை ப்ரெஸ் பண்ணும்போதே அது எங்கே போகுது அப்படின்னு கட்டாயம் தெரிஞ்சுட்டு தான் வெளியே வருவாங்க. முட்டாள்கள் கிடையாது. என்ன அவ அறிவாளித்தனமாக பேசுகிற மாதிரி அவர் பேசுகிறார். இப்போ நான் சொல்கிறேன், அவர் ராகுல் காந்தி மாதிரி ஒரு முட்டாள் யாருமே கிடையாது. அருமையாக ஆட்சியை என்னை தக்க வச்சிருந்திருக்கலாம், உன்னால் முடியல. உன் ஆட்சி தான் நடந்துட்டு இருந்தது, ஏறக்குறைய அறுபது வருஷமாக நடந்துட்டு இருந்தது. உன்னால் தக்க வைக்க முடியல அந்த ஆட்சியை. இப்போ இதிலே தெரிய வேணாம், கடந்த பதினஞ்சு ஆண்டு காலமாக தான், அதுவும் பதினஞ்சுக்குள்ள பதிமூணு ஆண்டு காலமாக தான் நம்ம அருமையான bjp ஆட்சி நடந்துட்டு இருக்குது. அதுக்கு முன்னாடி யாருடைய ஆட்சி நடந்தது? நீங்கள் தான், உங்கள் குடும்பம் தான் அங்கே பிரதமராக இருந்தாங்க. உங்கள் தாத்தா, அப்புறம் அம்மா, அப்புறம் அப்பா, சாரி பாட்டி, அப்புறம் அப்பா, இவங்க தானே இருந்தாங்க. உன்னால் ஏன் காப்பாற்ற முடியல அந்த ஆட்சியை? அதிலே உன்னோட முட்டாள்தனம் என்னன்னு தெரியுது இல்லை. உனக்கு வந்து என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியாது. நீ என்ன பண்ணுற, இந்த பீகாரில் பார்த்தீங்களா இல்லையான்னு தெரியல, மீன் பிடிக்க குளத்துல குதிக்கிறாராம். என்ன அந்த குளத்துல குதிக்கும் போது அந்த வீடியோ கவனிச்சிங்களா இல்லையான்னு தெரியல, பார்த்து குதிக்கிறாரு. குதிக்கிறது எவ்வளோ தான் வருது, இடுப்பளவு தான் வருது தண்ணி. அப்போ உனக்கு தெரியும் நீ என்ன பண்ண மாட்ட, முழுக மாட்டேன்னு உனக்கு தெரியும். தெரிஞ்சுதான் நீ குதிக்கிற. அப்போ மீன் பிடிக்க போகிறவங்களாம் நான் இடுப்பளவுக்கு போகிறது தான் மீன் பிடிக்க போவானா? அதில் என்ன மீன் கிடைக்கும்? முட்டாளாக்கக்கூடாது மக்களை. என்னமோ அறிவாளித்தனமாக பேசுகிற மாதிரியும், ஆட்சியே திருடப்பட்டதாகவும், வாக்காளர் பெட்டி திருடப்பட்டதாகவும், என்ன பொத்தான அனுப்பி அமுக்கினால் வேற எங்கேயோ போகுதுன்றதெல்லாம் முட்டாள்தனமான பேச்சு. அறிவாளித்தனமாக மக்களுக்கு நீ என்ன செய்ய போற அதை நீ சொல்லி ஜெயிக்க கற்றுக்கொள். இதுக்காக சிங்கப்பூரில் வேற போய் படிச்சுட்டு வந்தார், பாலிடிக்ஸ் படிச்சுட்டு வந்தாராம். எங்கள் ஊர் ஆளுங்களை கேட்கணும், தமிழகத்தில் உள்ளவங்க யாரும் போய் படிக்கலை. படிக்காமே ஒவ்வொருத்தரும் ஆட்சி செய்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க, என்ன ஜெயிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இது அருமையான தேசிய தலைவராக வேண்டும் என்று விரும்புகின்ற ராகுல் கிட்ட தயவுசெய்து அனுப்புங்க.
ம் இப்போ அடுத்ததா பார்த்தீங்கன்னா திமுக கட்சியில இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகிகளுக்கும் இரட்டை நிலைப்பாடு அப்படின்றது சுலபமா வந்துருது அப்படின்னு தான் எங்களுக்கு தோணுது. இப்போ முன்னாடியே நான் கேட்ட மாதிரி இந்த ஆர்கே நகர் தொகுதியில அதிமுக இருக்கும்போது எஸ்ஐஆர் கொண்டு வர சொல்லியிருந்தாங்க, இப்போ வேணான்றாங்க இல்லையா? அது ஒரு பக்கம் இருந்தாலும் பொன்முடி அவர்கள் வந்து பதவி பறிக்கும் போது அவர் சர்ச்சையான பேச்சுக்கு உள்ளாகும் போது கனிமொழி அவர்கள் வந்து பயங்கரமா கண்டனம் தெரிவிச்சாங்க. இப்போ வந்து துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுத்திருக்காங்க, இதுக்கு வரவேற்பும் கிடைக்குது. எப்படி இப்படி மாறுறாங்க அப்படின்ற ஒரு நிலைப்பாடும் வருது இல்ல? ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ இவருக்கு பதவி கொடுத்துட்டீங்க, senthil balaji அவர்களுக்கும் வருங்காலத்துல பதவி கொடுக்கறது உங்க பிளானா இருக்குமா அப்படின்றது மக்கள் மத்தியில ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துது. உங்களுடைய பார்வை என்ன?
ஒன்றும் இல்லை, senthil balaji ஏறக்குறைய ஒன்பது பத்து மாதம் சிறைச்சாலையில் இருந்தார். வந்தவொடனே ஒரு பதவி கொடுத்தாங்களா இல்லையா? மந்திரி பதவி கொடுத்தாங்க. அப்புறம் கோர்ட்டு என்ன பண்ணுச்சு, இது பதவி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவரை தள்ளி விட்டாங்க வெளியே. இப்போது இதே senthil balaji மேலே வழக்கு போட்டது யார்? இதே திராவிட முன்னேற்ற கழகம் தான் இல்லையா? அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கும்போது வழக்கு தொடர்ந்தாங்க அவர் மேலே. வழக்கு தொடர்ந்து தீர்ப்பு வந்துச்சு. எப்போ வந்துச்சு தீர்ப்பு? இவங்க ஆட்சி காலத்தில் தான். அப்போது அவர் என்ன பண்ணுறாரு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டுட்டு டிடிவியோட சேர்றாரு. டிடிவி விட்டுட்டு எங்கே வர்றாரு? நேராக திமுகவுக்கு வராரு. அப்போ திமுகவில் வந்து இவங்க தான் அவருக்கு வழக்கு போட்டாங்க, நல்லா தெரியும் இவன் திருடன்னு சொல்லி வழக்கு போட்டீங்க, கொள்ளை அடிச்சிட்டாருன்னு வழக்கு போட்டீங்க. அப்புறம் அவருக்கே பதவி கொடுக்குறீங்க.
எந்த மாதிரி பதவி கொடுக்குறீங்க? டாஸ்மாக் பதவி, மின்சார பதவி, இந்த துறையில் நீங்கள் கொடுக்குறீங்க. இந்த ரெண்டு பதவியும் நன்றாக பணத்தை ஈட்டு தரக்கூடிய ஒரு பதவி. எதுக்கு நீங்கள் கொடுத்தீங்க? உங்கள் குடும்பத்துக்கு அவர் கப்பம் கட்டுறதுக்காக நீங்கள் கொடுத்தீங்க. அவரும் அதை கரெக்டாக கட்டிக்கிட்டே இருந்தார். அதனால தான் அவர் பத்து மாதம் சிறைச்சாலையில் இருந்து வெளியே வந்த சமயத்துக்குள்ள மறுபடியும் அவருக்கு அந்த பதவியை கொடுத்தீங்க. சரிங்களா? இன்னைக்கு அமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் இந்த குடும்பத்திற்கு, திராவிட குடும்பம்னு ஒன்று இருக்குது, யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
ம்.
தெரியுமா? பரவாயில்ல, நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறேன். இந்த திராவிட குடும்பத்துக்கு கப்பம் கட்டினா, சரிங்களா, அவங்க துறையிலேருந்து நீங்கள் கப்பம் கட்டணும். கட்டினா நீங்கள் மந்திரியாக இருக்கலாம். நீங்கள் கட்டலன்ற பட்சத்தில் உடனே உங்களை தூக்கிடுவாங்க. உடனே அவர் என்ன பண்ணுவார்? திருப்பி கையில் காலில் விழுந்து என்ன அவர் சொத்தை கித்தெல்லாம் விற்று இவங்களுக்கு கப்பத்தை கட்டணும், மறுபடியும் பதவி கொடுத்துருவாங்க. இப்படி தான் அருமையான பொன்முடிக்கும் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது பொன்முடிக்கு வந்து இன்னைக்கு இல்லை, அண்ணாதுரை, அறிஞர் அண்ணாதுரை இருந்த காலத்திலிருந்து, அடுத்து டாக்டர் கலைஞர் இருந்த காலத்திலிருந்து எல்லா ரகசியமும் தெரியும். சரியா? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அத்தனை ரகசியங்கள், அதே மாதிரி தளபதி மு க ஸ்டாலின் அவருடைய ரகசியங்கள் எல்லாம் தெரியும். அந்த குடும்பத்தினுடைய எல்லா ரகசியம் யாருக்கு தெரியும்? அருமையான பொன்முடி அவர்களுக்கு தெரியும். அதனால கூட என்ன பண்ணலாம், திரும்ப கூப்பிட்டு இப்போ துணை பொதுச் செயலாளர் பதவியை கொடுத்துட்டாங்க.
அப்ப மக்களுக்கு அமைச்சர்கள் என்ன பண்றாங்க அப்படின்றது அவசியம் இல்லை, குடும்பத்துக்கு என்ன பண்றாங்க அப்படின்றதுதான்.
ஏங்க மக்களே எங்களுக்கு வேண்டியது இல்லைங்க. ஏங்க மக்களே எங்களுக்கு எப்போ வேணும்னா, இப்போ தேர்தல் வருகின்றது, அந்த நேரம் மட்டும்தான் மக்களுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம், பொறையை தூக்கி போடுவோம், அது பிஸ்கட்டை தூக்கி நாங்கள் போடுவோம். ஒரு ஆயிரம் ஒரு ஐயாயிரம் என்ன அல்லது ஏதாவது இலவச இது அப்படின்னு சொல்லி தூக்கி போடுறோம். மக்கள் என்ன பண்ணுறாங்க, ஆண் வாயை பொழந்துக்கிட்டு அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, வாக்கை கொடுக்குறாங்க. முடிஞ்சு போச்சு கதை. ஆட்சிக்கு வந்த பிற்பாடு மக்களுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. அவங்களுக்கு வேண்டியது பணத்தை சம்பாதிக்குது. எனக்கு ஒரு கே பெரிய ஒரு கேள்வி என்னன்னா, இவ்வளவு பணத்தையே நீ வச்சு என்ன பண்ண போற? ஏங்க நம்ம சாப்பிட்றது இவ்வளோதாங்க, கையளவு தான் நான் சாப்பிட முடியும். என்னதான் நினைச்சாலும் இப்போ நல்ல ஒரு ஏசி போட்டிருக்கிறீங்க இந்த ரூமில், நல்லா இருக்குது. என்னதான் லைட் அடித்தாலும் இந்த ஏசி உடைய குளுமை நல்லா இருக்குது. நமக்கு வாழ்கிறதுக்கு ஒரு ஏசி அறை தேவை. காரில் போய் ஆகணும். நீங்கள் எப்பேற்பட்ட பயங்கரமான கார் நீங்கள் வச்சுருந்தாலும் சரி, அந்த காரு அஞ்சு கோடி ரூபா கூட இருக்கட்டும், உங்கள் tamil nadu டில் போகிற ரோட்டுக்கு அந்த காரு செட் ஆகாது. தூக்கி போடுறது தூக்கி போடுறது தான். அது என்ன வேணால் நீங்கள் வச்சுங்க. என்ன இவ்வளோ வச்சு என்ன பயன்? கடைசியில் உங்களை எங்கே கொண்டு போய் பண்ணுறாங்க, தகனம் பண்ணுறாங்க. உங்கள் உடலை கொண்டு போய் தகனம் பண்ணுறாங்க. இப்போ இவ்வளவு காசு நீ கொள்ளடிச்சு யாருக்காக? வாழ்கிறதுக்கு பணம் வேணும், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் சாகிறதுக்கு பணம் இல்லையே, விளங்குதா? அப்போ இவ்வளவோ நீ மக் மக்கள்கிட்ட கொள்ளடிக்கிறத காட்டிலும் மக்களுக்கு சேவை செய்துட்டு போயேன். அப்போ நீ செத்தாலும் மக்கள் உன்னை வாழ்த்திக்கிட்டே இருப்பாங்க. அவரால் நான் இன்னைக்கு இவ்வளோ நிலைமைக்கு வந்திருக்கிறேன், அவரால் இன்னைக்கு தமிழகம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீ செய்துட்டு போயேன். உனக்கு பணம் இல்லாட்டா பரவாயில்ல, நீ பணம் சம்பாதிக்க. எவ்வளோ எனக்கு தெரிஞ்சு அந்த திராவிட கழகத்தின் குடும்பத்திற்கு என்ன இன்னொரு பத்து தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சுட்டாங்க. இதுக்கும் மேலே வேணுமா? என்னுடைய கேள்வி அதுதான். இல்லை அப்படி வச்சு என்ன பண்ண போறீங்க? அதான் அடுத்த கேள்வி. அதனால மக்களுக்கு சேவை செய்யணும்னு வர்றவங்களுக்கு மக்களும் கொஞ்சம் புரிந்து கொள்ளணும். ஏதோ அவங்க பொறைய போட்டாங்க, பிஸ்கட் போட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொண்டு போய் வாக்குகளை போடுவதை காட்டிலும் நல்லவர்கள் யார்? இன்னைக்கு பதிமூணு வருஷ காலமாக அருமையான modi அவருடைய ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இந்தியா வந்து நான்காவது பெரிய நாடாக உலக அளவில் வந்துடுச்சு. எக்கனாமிலும் சரி, எல்லா நிலைகளிலும். ஒன்றும் இல்லை, ரோட்டில் காய்கறி விற்கிறாங்க, அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஜிபே வச்சுருக்கிறாங்க, ஃபோன்பே யூஸ் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு முன்னேறி இருக்கு நாடு. நீங்கள் பாக்கெட்டில் காசு கொண்டு போக வேண்டாம். ஏன்னா பாக்கெட்டில் காசு கொண்டு போனால் திரு திருட பிட் பாக்கெட் அடிச்சிருவான். அதுக்காக ஃபோனில் எல்லாம் வந்துடுச்சு. உங்கள் ஃபோனை மொத்தம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கிட்டா போதும். இப்போ அந்த அளவுக்கு வசதி வரக்கூடிய நாடாக நம்முடைய நாடு மாறி இருக்கு. அடுத்து வைஃபை கனெக்ஷன் எங்கே போனாலும் கிடைக்குது, ஃப்ரீயாக கிடைக்குது. நீங்கள் ஏர்போர்ட்டில் போனாலும் சரி, மவுண்ட் ரோட்டில் போனாலும் சரி, ரயில்வே ஸ்டேஷன் போனாலும் சரி, ஏதாவது ஒரு ஷாப்பிங் மாலில் போனாலும் சரி, உடனே வைஃபை கனெக்ஷன் ஃப்ரீயாக கிடைக்குது. இப்போ இந்த அளவுக்கு இந்த காரியங்கள்லாம் அட்வான்ஸ்டு டெக்னாலஜி வந்தது யாரால்? மத்திய அரசாங்கம். இதை புரிந்து கொள்ளணும். அதுவும் எந்த மத்திய அரசாங்கம்? அருமையான bjp ஆட்சி வந்த பிற்பாடு, அருமையான பிரதமர் modi அவர்கள் வந்த பிற்பாடு இவ்வளவு நன்மையான காரியம் நடக்குது. இன்னொரு காரியமாக நான் சொல்கிறேன், இந்த எக்ஸ்போர்ட் கம்பெனியில் நிறைய பெண்கள் வேலை செய்வாங்க தெரியுமா? அவங்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் சம்பளம் வந்து ஒரு எட்நூறு இல்லது ஒரு ரெண்டாயிரம் அவ்வளோதான் இருந்தது. இந்த மூவாயிரத்துக்கு மேலே தாண்டலை யாருக்கும். ஆனால் அருமையான பிரதமர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனேயே அவர் செய்த முதல் கட்ட வேலை என்னென்னா, குறைஞ்சபட்சம் எட்டாயிரம் கொடுக்கணும்னு சொன்னார். சரிங்களா? இது எந்த ஆட்சியாளரும் செய்கிற, congress அறுபது வருஷமாக செய்து பெண்களுக்கு ஒன்றுமே செய்யலை. இப்போ எக்ஸ்போர்ட் கம்பெனியில் யார் வேலை செய்கிறான்னு பார்த்தா இன்னைக்கு திராவிட அரசாங்கம் என்ன சொல்லுது, நாங்கள் தான் செய்கிறோம், பெண்களுக்கு நாங்கள் தான் செய்கிறோன்னு. ஆனால் சொல்லாமல் செய்வார் பெரியார்னு ஒரு பழமொழி ஒன்று இருக்குது. என்ன சொல்லாமல் செய்வார் பெரியார். அருமையான பிரதமர்கள் இதுவரைக்கும் எந்த bjp தலைவர்களும் இதை சொன்னதே கிடையாது. இன்னைக்கு நான் அதை சொல்றேன்னா, அதை bjp ஆட்சி வந்த பிற்பாடு தான் பிரதமர் அவர்கள் எக்ஸ்போர்ட் கம்பெனியில் வேலை செய்கிற அருமையான அந்த பெண்களுக்கு குறைஞ்சபட்ச ஊதியம் எட்டாயிரம் ரூபாய் மாதம் கொடுத்து ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதில் நிறைய பேர் என்ன பண்ணாங்க, அவர் கொடுத்த அந்த ஆண்டிலிருந்து அவர்களுக்கு மூணு வருஷம் நாலு வருஷம் அரியஸே கிடைச்சிது. யோசித்து பாருங்க. அப்போ இன்னைக்கு குறைஞ்சபட்ச சம்பள ஊதியத்தை ஒரு பெண்களுக்கு நிலைநாட்ட வேண்டும் என்று விரும்பிய அரசு எதுனா bjp அரசு. இதை மக்கள் புரிந்து கொள்ளணும். சும்மா பொறைக்கும் ஒரு தடவை கொடுக்குற இந்த பிஸ்கட்டுக்கும் நம்ம அலைஞ்சி அவங்களுக்கு வாக்கு கொடுக்காதபடிக்கு ஜாக்கிரதை உள்ளாய் திரும்ப திமுக வராதபடிக்கு தடுத்து நிறுத்துவது மக்கள் கையில் தான் இருக்குது. நாம் இப்படி பேசுறதுனால ஒன்றும் இல்லை, இருக்கிறத உண்மையை நம்ம சொல்கிறோம், மக்கள் புரிந்து கொள்ளணும், அவ்வளோதான்.
நிறைவா ஒரே ஒரு கேள்வி. கோவை இன்சிடென்ட் அப்படின்றது யாராலுமே மறக்க முடியாது. ஒரு பொண்ணுக்கு வந்து அடையாளமே தெரியாத மூன்று நபர்கள் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கியிருக்காங்க. இப்போ அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா காவல் அதிகாரிகள் மாற்றி மாற்றி பேசுவதா ஒரு தகவல் வந்திருக்கு.
அந்த நபர் வந்து பதினோரு மணிக்கு கால் விடுத்ததா சொல்லப்படுது. ஆனா காவல் அதிகாரி தரப்புல இருந்து மூன்றரை மணிக்கு தான் கால் பண்ணாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா அந்த பெண்ணை கண்டுபிடிச்சு நாங்க மீட்கிறதுக்கு நாலரை மணி நேரம் ஆச்சு அப்படின்னு காவல் அதிகாரி சொல்றாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த பொண்ணு வந்து யாராவது உதவ மாட்டாங்கன்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அனைத்து வீடுகள்லையுமே கதவை தட்டினாங்க, முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணாங்க, ஆஹ் அதுக்கப்புறம் தான் அங்கேயே இருந்தாங்க, அதுக்கப்புறம் தான் காவல் அதிகாரிகள் வந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஏன் இந்த இரட்டை நிலைப்பாடு இவங்களுக்குள்ளேயும் வருது? இதுக்கும் திமுக நிர்வாகிகளுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா, தொடர்பு இருக்கா? குற்றவாளிகளை வந்து சுட்டு பிடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா என்ன நடவடிக்கை எடுக்க போறோம் அப்படின்ற தகவலை வெளியவே கொடுக்கல. இதனுடைய நகர்வு பார்த்தா மக்களுக்குள்ள ஒரு அச்சம் வருது. என்னடா இது, குற்றவாளிகளை பிடிச்சிட்டாங்கன்னு சொன்னாங்க, அப்ப சட்டம் வந்து இவ்வளவுதானா, குற்றங்கள் வந்து கண்டிக்கப்படவே படாதா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி வருது. உங்களுடைய பார்வை என்ன சார்?
அதாவது காவல்துறை நண்பர்களும் மனிதர்கள் தான், சரிங்களா? இப்போ நேர்மையான ஒரு அதிகாரி, நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அதுக்கு அடுத்த நாளே அருமையான அந்த கமிஷனர் அருமையான ஒரு பேட்டி கொடுத்தார். காவல்துறை நாங்கள் அவங்கள காப்பாற்றணும், மக்களுக்காக தான் நாங்கள் இருக்கணும் அப்படின்னு அழகாக ஒரு வார்த்தையை அவர் சொன்னார். அது உண்மையாக நான் பாராட்டக்கூடியது, நான் அவரை வாழ்த்துகின்றேன். ஆனால் தொடர்ந்து நேர்மையாக செயல்படுவதற்கு என்ன பண்ணல, அவங்க கைகள் கட்டப்பட்டிருக்குது. உண்மையை சொல்வதற்கு அவங்க கைகள் கட்டப்பட்டிருக்குது. அதனால தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக விமர்சனங்களை வைக்கிறாங்க. இதை சொல்லக்கொள்ளலாமா, அதை சொன்னால் அதை தவறாக நினச்சிருவாங்களான்னு சொல்லி பயந்து பயந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, சில காரியங்களை வெளிப்படுத்துகிறாங்க. அதனால் அவர்களை நான் தவறாக சொல்ல மாட்டேன். அவர்களுக்கு மேல் பாய்ந்து கொண்டிருக்கின்ற சில கத்தி, நீ இப்படி சொல்லனா உன்னை மாற்றி விடுவேன், உன் பதவி நீக்கி விடுவேன், இல்லை டம்மி போஸ்டை உன்னை கொண்டு போய் போட்டுருவேன், இப்படி பயமுறுத்தக்கூடிய சில காரியங்கள் காவல்துறை எல்லா அதிகாரிகள் மேலே இருக்குது. அது காரணம் யாருன்னா ஆட்சியாளர்கள் தான், வேற யாருமே கிடையாது, ஆட்சியாளர்கள். அடுத்து நான் இன்னொரு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். காதலிங்க, காதல் செய்வது தவறுன்னு சொல்ல விரும்பலை. ஆனால் அதை எந்த இடத்துல போய் நம்ம உட்கார்ந்து பேசணும்னு ஒரு இடம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு காரியம் நடந்து சென்னையில், இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு தகுந்த நடவடிக்கை எதுவும் எடுக்கலை. ரெண்டாவது இப்போ இது அந்த மாதிரி நிறைய பாலியல் சம்பவங்கள் கடந்த நாலரை வருஷமாக நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் எல்லா இடங்களிலும் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சியாளர் உள்ளே பூந்து என்ன பண்ணிடுறாங்க, தொடர்ந்து அதை சரியானபடி நடவடிக்கை எடுக்காதபடிக்கு ஒரு தடுப்பு சுவராக இருக்கிறாங்க. ஆக பெண்களுக்கு பாதுகாப்புன்னு சொன்ன இடத்துல இங்கே பாதுகாப்பு இல்லை என்பதை நிரூபிக்கிறாங்க. முதல்ல இவங்க அந்த இடத்துல போனது தவறு, நான் அது கரெக்டுன்னு சொல்ல மாட்டேன். ஆக்சுவலி காரில் உட்காந்து பேசணும்னு அவசியமே கிடையாது. பேசுகிறவங்க வெளி வெளியில் உட்காந்து தைரியமாக பேசியிருந்திருக்கலாம், தங்களை காப்பாற்றிருக்கலாம். ஆனால் அது முடியாத நிலைமையாக அவங்க பண்ணிட்டாங்க, அது தவறு. என்ன அதை நான் வந்து ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். ஆனால் இப்போ குற்றவாளிகளை இப்போ என்ன சொல்கிறாங்க, காலில் சுட்டு பிடிச்சிட்டோன்றாங்க. இப்போ நான் கேட்குறேன், இதே ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் மூணு குற்றவாளிகளை சுட்டுட்டீங்க நீங்கள், ஏன் சுட்டீங்க? காவல்துறையில் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கும்போது உங்களை முட்டி கீழே கொடுக்க சொல்லி தான், சுட சொல்லி தான் உங்களுக்கு ட்ரைனிங்கே கொடுக்குறாங்க. ஆளையே காலி பண்ணுறீங்க. அப்போது அப்போ ஒரு ஒருத்தனை நீங்களே கொலை பண்ணுறீங்க, ஏன்னா அவன் மூலமாக உண்மை தெரிஞ்சிடும்ன்றதுக்காக. ஆனால் இங்கே என்ன பண்ணுறாங்க, இந்த மூணு பேரையும் காலில் சுட்டு பிடிக்கிறேன்றாங்க. அந்த காலில் சுட்டு பிடிச்ச அந்த அதிகாரிகளை நான் வாழ்த்துகின்றேன், பாராட்டுகின்றேன். இதை தான் எல்லா காவல்துறையும் செய்யணும்னு ஆசைப்படுறேன். தொடர்ந்து நல்ல நடவடிக்கை எடுப்பார்கள் என்று சொல்லி நம்ம எதிர்பார்ப்போம். நிச்சயமாக செய்வாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
நிச்சயமா sir, இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி எங்ககிட்ட ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.